அன்பு தமிழ் மக்களே வணக்கம். இந்த ஹமாஸ் ஹிஸ்புல்லாவை பற்றி நிறைய பேசிவிட்டோம். அதிகம் பேசப்படாத பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற சன்னி முஸ்லிம் தீவிரவாத கும்பல் பற்றி கொஞ்சம் சொல்லுவோம், கொஞ்சம் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு எனக்கு தோன்றியது. இந்த சன்னி முஸ்லீம் கம்பெனி கோமனி என்ற ஜியா முஸ்லிம் கம்பெனி முதலாளியிடம், அதாவது கோமனியிடம் சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்கிறது. நல்ல வேளை அங்கு கம்யூனிஸ்டுகள் என்ற பாரசைட்டுகள் இல்லை. இருந்திருந்தால் பச்சை துண்டை எடுத்துக்கிட்டு வந்து கலெக்ஷனுக்கு வந்திருப்பானுங்க. ஜிகாதிகள் தொழிலாளிகள் சங்கம் அமைச்சு தொழிலாளர்களுக்காக போராடி தர்ணா போராட்டம் எல்லாம் நடத்தியிருப்பானுங்க. ஹமாஸ் ஹிஸ்புல்லாக்கள் பிஐஜே கம்பெனியுடன் சேர்ந்து ஒரு கூட்டணியும் போட்டிருப்பானுங்க. கூட்டணி இல்லாமல் அவங்களால தான் பொழைக்க முடியாத, வாழ முடியாத. பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் என்ற அமைப்பு எதற்கு உருவானது? பாலஸ்தீனர்களுக்கு இருக்க இடம், உடுக்க உடை, குடிக்க தண்ணீர் கொடுப்பதற்காகவா? இல்லை, அவங்கள நிம்மதியாக வாழ வைப்பதற்காகவா? அதுக்காகவா அந்த கம்பெனியை தொடங்கினாங்க? அவங்க மட்டும் பொழைக்கிறதுக்கு, வேற எதுக்கு? ஏற்கனவே தான் அங்கே ஹமாஸு ஹிஸ்புல்லா போன்ற மன்னாரன் கம்பெனிகள் இருக்கிறத. நீ என்ன புதுசாக இங்கே வந்து கம்பெனி தொடங்குற? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் எவனும் அப்படி கேள்வியே கேட்கல. நாங்கள் தான் இஸ்ரேலை அழிப்பதற்காக தொடங்கப்பட்ட அக்குமார்க்கு கம்பெனி அப்படின்னு வேற சொல்கிறான். ஹமாஸ் ஹிஸ்புல்லாகளுக்கு இஸ்ரேலை அழிக்க முடியாமல் ஆஸ்துமா நோயாளி மாதிரி மூச்சு வாங்கிக்கிட்டு கெஸ் வாங்கிக்கிட்டு இருக்கான். நீ வந்து என்னத்தை புதுசாக கிழிச்சிட போற அப்படின்னு கேட்டால், இந்த ரெண்டு குரூப்பும் செத்தா புதைக்கிறதுக்கு ஆள் இருக்கா? நாங்கள் தான் இருக்கோம், அதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னாலாவது நாம் புரிஞ்சு கொண்டு பேசாமல் இருந்திருப்போம். அப்படியும் சொல்லலை. எதுக்கு இந்த மழுப்பல் வேஷமெல்லாம் போடுறீங்கப்பா? அவன் இஸ்ரேல் எல்லை தாண்டி போய் பாலஸ்தீனம், ஈரான், சிரியா, லெபனான் என்று தாக்குவது மாதிரி உங்களால எல்லாம் தாக்க முடியாதா? நீ இத்தனை ஏவுகணையை புஸ்வானமாக விட்டதுக்கு உன் தாத்தா கிட்ட சொல்லி ஒரு போர் விமானத்தை வாங்கியிருந்தா உன் வேலை சுழுவாக முடிஞ்சிருக்கும்ல.
அதை வச்சு இஸ்ரேலை நல்லா உழுது போட்டுருக்கலாமே, அதை ஏன்டா செய்ய மாட்டேங்கிறீங்க? இஸ்ரேல் ஈரானுக்கு உள்ளே வந்து வட்டம் அடிக்கிற மாதிரி ஈரானையும் கூட்டிக்கிட்டு வா, வந்து இஸ்ரேலை சுற்றி பார்த்துட்டு போயிருக்கலாம் இல்லையா? உங்களுக்கு தான் ஹெலிகாப்டரே ஒழுங்காக ஓட்ட தெரியாது. உங்கள் ஜனாதிபதி அஜர்பைஜான் காட்டுக்குள்ளே கொண்டு போய் கறிக்கட்டை ஆக்கி தானே கொண்டு வந்தீங்க. நீங்கள் தான் இப்ராஹிம் ரைசியை தலையை ரைஸ் பண்ண முடியாமல் செய்தவங்க ஆச்சே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட பிஐஜி நிறுவனம் அது தொடங்கியதில் இருந்து பாலஸ்தீனர்களின் ஜனத்தொகை குறைஞ்சிக்கிட்டே தானே இருக்கு. உங்கள் கம்பெனியோட ஹெட் குவார்ட்டர்ஸு டெஹரானில் வச்சது ரொம்ப ரொம்ப சரி. தீய சக்திகளின் கூடாரமே ஈரானில் தானடா இருக்கு. அதனால் சொன்னேன். அதைத்தானே இஸ்லாமிய சமூகமும் தீவிரவாத சமூகமும் ஏற்றுக்கிறாங்க. தலைமைச் செயலகத்தை நியூயார்க்கில் கொண்டு போய் வச்சா நிம்மதியாக வேலை பார்க்க முடியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து இவங்களோட தாக்கிக்கிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற அந்த திறமையை பார்த்து தான் கோமேனி இவங்களை அழைச்சிட்டு வந்து ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு கம்பெனி வளர வழிவகை செய்து கொடுத்தார். ஹமாஸ் ஒருத்தனையே எத்தனை நாளைக்கு நம்பிக்கிட்டு இருக்குது? அவன் சமயத்தில் சொதப்பிடுவான். அதனால தான் பிஐஜே, அதாவது பாலஸ்தீனன் இண்டிபெண்டன்ஸ் ஜிஹாத் என்ற கம்பெனிக்கு பல ப்ராஜெக்டுகளை கொடுத்தாரு கோமேனி. இஸ்ரேலை தாக்குனதுல ஹமாஸுக்கும் பிஐஜேக்கும் சில சமயம் கருத்து வேறுபாடுகள் வந்து அடிச்சுக்குவானுங்க. காசா குழிக்குள்ளே இருந்துக்கிட்டே சுடுவோம் அப்படின்னு ஹமாஸ் சொல்லுவான். பிஐஜேஓ துப்பாக்கி பேரல குழிக்கு வெளியே இருந்து வெளியே நீட்டிக்கிட்டு சுடுவோம் அப்படின்னு சொல்லுவான். இப்படி கருத்து மோதல்கள் குழிக்குள்ள அடிக்கடி ஏற்படுகிறது சகஜம்தான். பிஐஜே எதையும் பிளான் பண்ணி செய்யும் வடிவேலு ரகம், ஹமாஸோ கையை பசஞ்சு கொள்ளும் நம்பியார் ரகம். பிஐஜே கம்பெனி காசா மட்டுமல்லாமல் லெபனான், சிரியா, ஈரான் அங்கெல்லாம் போய் கூட கொத்தடிமை வேலை பார்க்கும். ஹமாஸ் அப்படியெல்லாம் செய்வானா? அவன் தமிழன் மாதிரிடா, கும்மிடி பூண்டி கூட தாண்டி போக மாட்டானுங்க. அவனுக்கு தான் ஹிந்தி தெரியாத, அவனுங்க எல்லாம் உள்ளூர் போராளிங்க. பிஐஜே கம்பெனியின் சிஇஓ ஜியாத் அல் நஹ்லாக் அவரை அமெரிக்கா கூட வெளிநாட்டு தீவிரவாத கம்பெனி என்று ரெண்டாயிரத்தி பதினாலுலே சர்டிஃபிகேட் கொடுத்து கௌரவிச்சு இருக்கு. அவரோட அல்லக்கை உதவிக்கு முகமது அல் ஹிந்தி என்று ஒருத்தன் கூடவே அலைவான். ரெண்டு பேரும் தலைமறைவு ஊழியர்கள் அந்த கம்பெனிக்கு.
அவங்களுக்கு யூனிஃபார்ம் எல்லாம் கிடையாது. அதுக்கு செலவிடுற தொகையில் நாலு புல்லட்டை வாங்கி போடலாம் பார்த்தீங்களா? எப்போவாதான் அவனுங்க ஆஃபீஸுக்கே வருவானுங்க. அடிக்கடி தலை காட்டுனா தான் இந்த இஸ்ரேலிய ட்ரோன் வந்து தாக்கிடுமே. மண்டபத்திரம் இல்லையா? இஸ்ரேலுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி நூறு ராக்கெட்டுகளை விட்டு இருக்கிறானுங்க இந்த இவனுங்க. ஹமாஸுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரம் ராக்கெட்டுகளை இஸ்ரேல் மேலே விட்ட சாதனையை இவனுங்களால் முறியடிக்கவே முடியலை அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சோறு தண்ணி கூட சாப்பிடாம இருந்திருக்கிறானுங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல இஸ்ரேல் மேலே நூறு ராக்கெட்டை விட்டு பார்த்தானுங்க, ஒன்றும் கதைக்கு ஆகலை. பன்னெண்டு பேருக்கு காயங்கள் ஏற்பட்டுச்சான். அதை கோமேனி பெருமையாக அப்போ சொல்லிக்கிட்டு இருந்தார் அவர் பேசின கூட்டங்களில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானூறு ராக்கெட்டு விட்டு யாருக்கும் எந்த சேதமும் இல்லையாம். யாருக்குமே எந்த சேதமும் இல்லாமல் ராக்கெட்டு விடுறதும் ஒரு தனி திறமை இல்லையா? அப்புறம்தான் குறிப்பாத்து சுடணுங்கிற விஷயமே இவனுக்கு புரிஞ்சுதான். கோமினியும் அதை வலியுறுத்தி மண்டையில குட்டி சொல்லியிருக்காரு. அந்த நியூஸ் எல்லாம் இப்போ தான் வெளியே வருது. ஹமாஸுக்கிட்ட போய் எதுக்கு நீ இஸ்ரேலை தாக்குறேன்னு கேட்டு பாருங்க, பதில் சொல்ல தெரியாது. திரு திருன்னு முழிப்பானுங்க. எதுக்கு இங்கே வந்தோங்கிறதையே மறந்துடுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு முன்பு பாலஸ்தீனம் எங்கடா இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, முட்டைக்கண்ணு மோகனமாக அழகா முழிப்பான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை வெஸ்ட் பேங்க், காசா நிலப்பகுதி, ஈஸ்ட் ஜெருசலம் அதெல்லாம் யார்கிட்ட இருந்துச்சுன்னு கேட்டு பாருங்க, எவனுக்கும் பதில் தெரியாது. பொது அறிவு எல்லாம் மதரசாவில் என்ன சொல்லியா தர்றாங்க? அறிவில்லாமல் இருந்தால் தானே அங்கே ஆர்க அந்த ஆர்கனைசேஷனில் வேலை பார்க்க முடியும். பிஐஜே என்ற கம்பெனிக்கு எகிப்திலும் வேர்கள் உண்டு, கிளைகள் இல்லை வேர்கள். அதனால தான் அங்கிருந்து கடத்தல் தொழில் பண்ணி குகை வழியை அசமையாக காசு பார்த்தாங்க. எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது என்று சொன்னாலும் எவனும் நம்ப போகிறதும் இல்லை. அதனால அது அப்படியே இருந்துட்டு போட்டுமே. எங்ககிட்ட ஒரு கூர்க்கா பிரிவும் உண்டு. அதுக்கு அல் குட்ஸ் பிரிகேடு என்று பெயர். நாங்கள் ஏடிஎம் வாசல்ல எல்லாம் போய் தோக்க பிடிச்சிக்கிட்டு நிற்க மாட்டோம். ஏடிஎம்மே எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து ஒத்த கண்ணை மூடிக்கிட்டு இஸ்ரேலை குறி வச்சு ராக்கெட்டு விட்டு பார்க்குறோம். ஒன்று கூட அவன் மேலே படமாட்டேங்குதே. எங்கள் கம்பெனியில் சுமார் ஆயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. ஏமாந்த சோனகிரிகளுக்கு எங்கள் கம்பெனியில் முன்னுரிமை உண்டு. கம்பெனியில் சேருவதற்கு டிகிரி, மாஸ்டர் டிகிரி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. எட்டாம் கிளாஸு ஃபெயிலாக இருந்தால் உடனடி செலெக்ஷன் ஆகும். அதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷனே. நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலேருந்தே இஸ்ரேலை கைப்பற்றி எங்கள் காசா நாட்டை விரிவுபடுத்த முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். வேற எந்த நாட்டையும் பிடிக்கணுங்கிற ஆசையெல்லாம் எங்களுக்கு துளியும் கிடையாது.
இஸ்ரேலினுக்கு இஸ்ரேல்னு ஒரு நாடு இருந்துடப்படாது, அதுக்காகத்தான் இந்த பாடுபடுறோம். எங்களுக்கு நாடு இல்லாவிட்டாலும் பரவாயில்ல, அவனுக்கு நாடு இருந்துடக்கூடாது. காசா பகுதியில் எங்களை ஹமாஸுகள் செயல்படவே விட மாட்டேங்கிறான். அதனால தான் நாங்கள் வெஸ்ட் பேங்கில் வந்து தங்கிட்டோம். அதனால தான் அங்கேயே சின்ன சின்ன வெடிகுண்டுகள் செய்து வெடித்து பரிசோதித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதை இந்த இஸ்ரேலு ப இராணுவம் வந்து முறியடிக்குதியா. எங்களுக்கு பேஸ்மெண்ட்டு வீக்கு, ஆனால் பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கு. எங்களை வேவு பார்க்கறதுக்குன்னே இந்த இஸ் இஸ்ரேலிய செட்டிலர்ஸ் அங்கே வந்து பக்கத்துலேயே குடியிருக்கானுங்க. அவனுங்களுக்கு இஸ்ரேலிய இராணுவம் பாதுகாப்பு கொடுக்குது, இவனுங்க நல்ல இராணுவத்துக்கு போட்டு கொடுக்குறானுங்க. நாங்கள் கலவரம் பண்ணுனா பிடிச்சி கொண்டு போய் ஜெயிலில் போட்டுறோம் ஐயா. மே பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் உருவான போது பாலஸ்தீனம் உருவாக நாங்கள் விடவே இல்லையே. ஐநா சொல்வதையெல்லாம் கேட்டால் நாங்கள் சேர்த்து வச்சிருக்கிற துப்பாக்கியெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுறது? துருப்பிடிக்க விடலாமா? காசா நாடுன்னு நாங்கள் வாழுற பகுதியை சொல்ல மாட்டேங்கிறான் ஐயா. செம்ம கடுப்பாக இருக்குது. காசா ஸ்ட்ரிப்பு காசா ஸ்ட்ரிப்பு அப்படின்னு தான் சொல்கிறான். நாங்கள் என்ன இங்கே அவுத்து போட்டால் ஆடுறோம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை காசாவை எகிப்து பிடிச்சு வச்சிருந்தது, வெஸ்ட் பேங்கு ஜோர்டான் பிடிச்சு வச்சிருந்தது. அப்பெல்லாம் நாங்கள் எதிர்ப்பு ஏதாவது தெரிவித்தோமா? இஸ்ரேலியனுக்கு நாடு கிடைச்ச அப்புறம் தானே எங்கள் போராட்டத்தையும் போரையும் தொடங்கினோம். அப்புறம் தானே இஸ்ரேலை அழிக்க தொடங்கினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரை அமைதியாக கடலை அவிச்சு தின்னுக்கிட்டு தானே இருந்தோம். ஒரு வம்பு தும்புக்கு போயிருக்கிறோமா? இல்லையே. எங்களை போராட தூண்டினதே இந்த இஸ்ரேல் தானே. தனி நாடு வாங்கிக்கிட்டு எங்களை விட நிம்மதியாக அவங்கள இருக்க விடலாமா? அல்ல நாங்கள் தான் விடுவோமா? இஸ்ரேல் என்ற நாடு உருவாகாமல் இருந்திருந்தா நாங்கள் பாட்டுக்கு எப்பவும் போல ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்திருப்போம். எல்லாத்தையும் கெடுத்தது இந்த பிரிட்டிஷின் அடிமை ஐநா தான். சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தான். Argentina, Brazil, China, India, Indonesia, Russia, Saudi Arabia, துருக்கி போன்ற நாடுகளில் நாடுகளெல்லாம் பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாவதை ஆதரிக்கும் போது France, Germany, Italy, Mexico, South Korea, U K, U S, Japan போன்ற நாடுகள் எங்களை ஒரு மனுஷனாகவே மதிக்காம எங்கள் நாட்டை அங்கீகரிக்க மாட்டேங்குது. அவனுங்க மேலேயும் ராக்கெட்டை விட்டாத்தான் வலிக்க வருவானுங்க போல தெரியுது. சூடான், அல்ஜீரியா, துருக்கி, யுஏஇ போன்ற நாடுகளில் ஹமாஸ் நடத்தி வரும் பெரிய பெரிய கம்பெனிகளை அம்போன்னு விட்டுக்கிட்டு ஓட முடியுமா? இஸ்மாயில் ஹனியா சின்வர் சொத்துக்களை கைப்பற்றி எப்படியும் நாங்கள் ஈரானை பிடிப்போம், சாரி இஸ்ரேலை பிடிப்போம், அது மட்டும் நிச்சயம். சரி மக்களே, நான் மீண்டும் வருகிறேன். jai hind.